வாய்ப்பு கொடுத்தவரை நடுத்தெருவில் விட்ட சூர்யா, இனியும் பொறுக்காமல் பொங்கி எழுந்த சுதா கொங்கரா. சினிமாவில் பெண் இயக்குநராக கொடிக்கட்டி பறப்பவர் சுதா கொங்கரா. இவரின் படைப்புகளில் மாதவன் நடிப்பில் வெளியான இறுதிச்சுற்று படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு சூர்யா நடிப்பில் வெளியான சூரரை போற்று படம் அனைவரையும் கவர்ந்து வெற்றி சாதனையை படைத்தது. இந்த நிலையில் ஹிந்தி படத்தை இயக்கி வரும் சுதா கொங்கராவுக்கு நடிகர் சூர்யா செய்த சம்பவம் குறித்த தகவல் வெளியாகி உள்ளது. பிரபல இயக்குனர் மணிரத்னத்தின் அலைபாயுதே உள்ளிட்ட பல படங்களில் அவருடன் உதவி இயக்குநராக பணிபுரிந்து அதன் பிறகு இயக்குனர் அந்தஸ்துக்கு உயர்ந்தவர்தான் சுதா கொங்கரா. இவருடைய படங்கள் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. ஆரம்பத்தில் தடுமாற்றம் அடைந்தாலும் மாதவனை வைத்து இறுதிச் சுற்று படம் கை கொடுத்து மேலே தூக்கிவிட்டது. அதன் பிறகு நடிகர் சூர்யாவை வைத்து சூரரை போற்று படத்தை இயக்கினார். அந்த படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றாலும் கொரோனா காலத்தில் ஓடிடியில் தான் வெளியானது. அதே படத்தை பாலிவுட்டில் அக்ஷய்குமாரை வைத்து சர்ஃபிரா எனும் தலைப்பில் சுதா கொங்கரா இயக்கி வருகிறார். அந்த படம் ரிலீஸுக்கு தயாராகி உள்ள நிலையில் இன்னமும் ரிலீஸ் தேதியை சூர்யாவின் டூ டி நிறுவனம் அறிவிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் சுதா கொங்கரா மீண்டும் சூர்யாவை வைத்து புறநானூறு படத்தை இயக்குவதாக அறிவிப்பு வெளியான நிலையில் அதன் படப்பிடிப்பை தொடங்குவார் என்றும் இந்த படத்தின் படப்பிடிப்பு மதுரையில் நடைபெற உள்ளதாகவும் கூறப்பட்ட நிலையில் திடீரென இந்த படம் காலதாமதமாகும் என்று கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. இந்த படத்திற்கான ஷூட்டிங் மதுரையில் நடைபெறுவதாக தகவல் வெளியான நிலையில் படம் எடுக்க காலதாமதம் ஏற்படுவதாக அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியானது. இதனையடுத்து சூர்யா ஏன் காலதாமதம் செய்கிறார் என்ற கேள்வி ரசிகர்களிடம் எழுந்துள்ளது. முன்னதாக வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் படமும் இதுபோல் காலதாமதம் ஏற்பட்டது. தொடர்ந்து இப்படி சூர்யா படத்திற்கு இயக்குநர்களுக்கு நேரம் ஒதுக்காமல் கமிட்மெண்ட் கொடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுதா கொங்கரா மீண்டும் துருவ் விக்ரமை வைத்து படம் இயக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நடித்து வரும் துருவ் விக்ரம் அந்த படத்தை முடித்துவிட்டு அடுத்ததாக சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிக்கப் போகிறார் என கூறுகின்றனர். இப்படி சூர்யாவை நம்பிய சுதாவுக்கு கடைசியில் உச்ச நட்சத்திரத்தின் கால்ஷீட் கிடைக்காததால் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுடன் படம் எடுக்கும் வாய்ப்பு அமைந்துள்ளது. சுதா கொங்கராவின் நிலைமை மோசமாகிவிட்டதே என ரசிகர்களும் பொங்கி வருகின்றனர். மேலும் சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிக்கும் துருவ் விக்ரமுக்கு நிச்சயம் இந்த படம் மிகப்பெரிய படமாக மாறும் என ரசிகர்கள் எதிர்பார்க்க தொடங்கியுள்ளனர்.
ரெண்டாயிரத்தி ஆறில் பேசிய மன்மோகன் சிங் இந்த நாட்டின் சொத்தில் சிறுபான்மையினருக்கு முதல் உரிமை இருக்கிறது என்று பேச்சளவில் சொல்லிவிட்டு எந்த விதத்திலும் இப்படிப்பட்ட வேற்றுமையை அவர்கள் விதைத்துவிட்டு எந்த விதத்திலும் அவர்கள் முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள், ஏன் நாங்கள் போட்டி போட்ட தொகுதிகளில் கூட இஸ்லாமிய பெண்கள் வந்து முழு ஆதரவை தெரிவித்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு முத்தலாக்கிலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண் உரிமை என்று பேசுகிறார்கள். இன்று அண்ணன் ஸ்டாலினும் பேசுகிறார். ஆனால் அவர்கள் ஆட்சி செய்த காலத்துல பெண்கள் தனியாக ஹஜ் யாத்திரைக்கு போக முடியாது என்ற உரிமையை கூட மீட்டெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் பெண்கள் ஹஜ் யாத்திரைக்கு தனியாக கூட போய் வர முடியும், அது விசா சரியாக அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற தளர்வுகளையும் ஏற்படுத்தி, எல்லாவற்றிற்கும் மேலாக அலிகார் யூனிவர்சிட்டியில இதுவரைக்கும் பெண்கள் இஸ்லாமிய சகோ சகோதரிகள் யாரும் வைஸ் சான்சலரா நியமிக்கப்படவில்லை, அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.